நைட் டைமில் வந்து பாப்பா தூங்கவே மாட்றாங்கக்கா, அதுக்கு எதனா டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு தான். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் வரைக்குமே வந்து டே அண்ட் நைட் தூங்கிக்கிட்டே தான் இருப்பாள், எழுந்துக்க மாட்டாள். ஸோ அப்போ வந்து தூங்கிட்டே இருக்கான்னு சொல்லி நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. எழுப்பி 2 hours once வந்து நான் ஃபீட் பண்ணி தூங்க வைப்பேன். இப்போ 1.5 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து இப்போ சிடு சிடு சிடுன்னு அழ ஆரம்பிச்சிட்டே இருந்தா. நானும் வந்து ஒரு நாள் கோவிலில் போய் ராவு தாங்கன்னா குழந்தை சிடு சிடுன்னு அழ மாட்டாங்கன்னு எங்கள் பாட்டி சொன்னாங்க. சரி கோவில்லாம் போனால் ஃபீட் பண்ணலாம் முடியாது, கொஞ்சம் ட்ராவல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தான் எங்கள் மாமி வீட்டுக்கு நாங்கள் போய் நைட்டு வந்து ஸ்டே பண்ணோம். ஸோ ஸ்டே பண்ணும்போது அன்றைக்கி நைட்டு வந்து பாப்பா நல்லா தூங்கிட்டாங்க. உள்ளே வந்து நாங்கள் யானை கட்டிட்டோம், பாப்பா தூங்கிட்டா. என்ன ப்ராப்ளம்னா ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து நைட் தூங்காமல் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு 3 மாதம் கழித்து இடம் மாறி பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து எங்கள் மாமி வீட்டுக்கு போனேன். இப்போது நான் ஸ்டே பண்ணேன். இப்போ பாப்பா பார்த்தீங்கன்னா டே டைமில் ஃபுல்லாக தூங்குறா, நைட்டு மட்டும் தூங்க மாட்டா. இதுதான் பெரிய பிரச்சனையாகவே எனக்கு இருந்தது. ஸோ அதுக்காக தான் போய் ஸ்டே பண்ணிட்டு வந்தேன். அங்கெல்லாம் நல்லா தூங்கிட்டான். அப்புறம் இங்கே வந்து பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லாகவே தூங்கவே இல்லை. நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்லீப்பிங் பேட்டர்னை சேஞ்ச் பண்ணியிருக்கேன் தான். ஸோ அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அதை டெய்லியுமே என்னால் வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா பாப்பா வந்து ஒன் டே வந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணாலும் நெக்ஸ்ட் டே வந்து அவள் வந்து ஃபாலோ பண்ண முடியல, அவளால் கண்ட்ரோல் பண்ண முடியல தூக்கத்தை. ஸோ சிடு சிடுன்னு அழும்போது அவள் தூங்கட்டும்னு சொல்லி நான் விட்டுருவேன். நான் எப்படி பண்ணுவேன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவள் தூங்கிடுவாள். 5 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்குமே அவ கூட நல்லா நாங்கள் பேசுவோம். எங்கள் அப்பா வருவார் ஒர்க் முடிச்சுட்டு வந்து, எங்கள் அப்பா நல்லா சிரிச்சுட்டே பேசுவார், நல்லா சிரிச்சுக்கிட்டே பேசுவா அவளும். வீட்டில் இருக்க எல்லாருமே அவள் தூங்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்னால் முடிஞ்சதை ஒரு சில விஷயங்களை நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து இப்போ ஒரு ப்ராடக்ட்டும் வாங்கியிருக்கேன். ஸோ அதை வச்சு பாப்பா 1 hour வரைக்கும் என்னால் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுது. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clockலேருந்து நான் அதை தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதில் வந்து மியூசிக் வந்து கேட்குது. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு மேலே வந்து டாய்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் அவள் பார்த்துக்கிட்டே இருக்கா. ஸோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நான் இதில் டேக் பண்ணுறேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உண்மையாலே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாப்பா வந்து நைட் டைமில் சிடு சிடுன்னு அழாமல் இருக்கிறா. ஸோ அதை அப்படியே பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாகவே இருக்கிறா. அந்த டாய்ஸ்லாம் லைட்டாக தட்டி விட்டு அவள் சிரிக்கிறா. ஸோ இந்த மாதிரிலாம் அவ கொஞ்சம் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பாப்பா வந்து நம்மளை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பேசுறது பாப்பாவுக்கு தெரியுது. நம்ம பேசும்போது பாப்பா வந்து ஊன்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்கள அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்கோசம் மட்டும்தான் அந்த ப்ராடக்ட் நான் வாங்கியிருந்தேன். இப்போ எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வேணும்னா நான் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நைட்டு தூங்காமல் இருக்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, டே ஃபுல்லாகவே நான் தூங்க வச்சுருவேன். அதாவது ஈவினிங் வரைக்கும் 5 o'clock வரைக்கும் தூங்கிப்பாங்க, இல்லை 6 o'clock வரைக்கும் கூட தூங்கி எழுந்துப்பாங்க. டைம் வந்து சரியாக நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ எப்போது எழுந்துப்பாங்கன்னா 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் மட்டும் எழுப்பி ஃபீட் பண்ணிடுவேன். மற்ற டைம் அவங்க எழுந்துப்பாங்க. நான் வந்து 6 o'clock மேலே அவங்கள தூங்க விட மாட்டேன்.
அப்படி சப்போஸ் தூங்கிட்டாங்கனாலும் ஒரு 9 o'clock எழுப்பிடுவேன். 9 o'clock எழுப்பிட்டு அவங்கக்கிட்ட ஒரு 2 hours கிட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். என்னுடைய சமையல் வேலை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா 8 o'clockே முடிச்சிருவேன். சப்போஸ் அவங்கள 6 o'clock நான் தூங்க வச்சுட்டாலுமே அந்த 2 hours கேப்பில் என்னோடய ஒர்க் எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். வீடியோ எடிட்டிங் எல்லா ஒர்க்குமே நான் அப்போ முடிச்சிருவேன். அப்படி இல்லாமல் 5 to 8 வரைக்கும் அவங்க தூங்காமல் வச்சுக்கிட்டேன்னா 9 o'clock அவங்க தூங்கிடுவாங்க. 9 o'clock தூங்குனாங்கன்னா 11 o'clock வரைக்கும் அவங்க 2 hours தூங்குவாங்க. 11 o'clock எழுப்புன உடனே அந்த ப்ராடக்ட்டை நான் அங்கே வச்சுருவேன். ஸோ அவங்க வந்து அதை பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பாப்பா கிட்டே நான் வந்து பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு கேப் கூட விட மாட்டேன், பேசிக்கிட்டே இருப்போம். எங்கள் பாட்டி இருக்காங்க, என் ஹஸ்பண்டு வந்து நைட் ஷிஃப்ட் அவர் போயிடுவார், தம்பி இருக்கான், அப்புறம் அம்மா இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அவளும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே அவள் வந்து டயர்ட் ஆகிடுவாள். டயர்ட் ஆன உடனே நான் தூங்க வச்சுருவேன். அவள் வந்து இப்போ ஒரு 12:30க்கு தூங்குறான்னா ஒரு ஈவினிங் ஒரு 7 o'clock, sorry morning ஒரு 7 o'clock தான் எழுந்துப்பா. அப்படியே வந்து பாப்பா தூங்க வச்சிடக்கூடாது. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு வந்து எழுப்பி நம்ம ஃபீட் பண்ணி தான் தூங்க வைக்கணும். ஏன்னா குழந்தைக்கு வந்து தொண்டை காஞ்சிரும், அது வந்து குழந்தைக்கு தெரியாது, அவங்க பாட்டு தூங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாப்பா இப்போ என்ன பண்ணுறான்னா, இந்த கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே வச்சு சப்பிக்கிட்டே இருப்பாள். ஸோ அப்போ வந்து அவளுக்கு வந்து பால் குடிச்சிட்டே தூங்குறோன்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் பாப்பா 3 hour ஆனாலும் சரி 4 hour ஆனாலும் சரி எழுந்துக்கவே மாட்டாள். ஸோ அதனால் நானே 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் எழுப்பி நான் ஃபீட் பண்ணுவேன். யானையிலேருந்து தூக்கி ஃபீட் பண்ணி தூங்க வச்சுருவேன். நைட்டு சில டைம் மட்டும் யானையில் படுக்க வைக்காதீங்கன்னு சொல்கிறீங்க. உண்மையாலே சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு கீழே படுத்தாலே எழுந்துக்கிறா, அதனால் யானையில் போட்டு தூங்க வச்சுருவேன். கீழேயே நான் இருக்கிறதுனால தட்டிக்கிட்டே இருப்பேன். சில டைம் மட்டும் பக்கத்தில் படுக்க வச்சு தூங்க வச்சுருவேன். நான் வந்து பாப்பாவுக்கு ஸ்லீப்பிங் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஆனால் அது வாரத்தில் 4 நாள் வந்து அவளை கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்ற 3 நாள் மட்டும் ரொம்ப கஷ்டங்க. ஸோ அவள் அழுகுறான்றதுனாலே தூங்க வச்சுருவேன். நீங்கள் தூங்க வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து எழுப்பிடுங்க. இப்போ ஒரு 5 o'clock அவங்க எழுந்துக்கிட்டாங்கன்னா ஒரு 6, 7, 8, 9 வரைக்குமே அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம பேச வச்சு அவங்கள டயர்டாக்கி ஒரு 9 o'clock இல்லை 10 o'clock அவங்கள தூங்க வச்சா கூட அவங்க வந்து நைட் ஃபுல்லாகவே தூங்கிடுவாங்க. சப்போஸ் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் ஒரு 6 o'clock அவங்க தூங்குறாங்கன்னா 8 o'clock 9 o'clock வந்து எழுந்துப்பாங்க. 9 o'clock எழுந்தாங்கன்னா உடனே வந்து ஃபீட் பண்ணாலும் தூங்கிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்டு பசி எடுத்ததுக்கப்புறமா ஃபீட் பண்ணுங்கள். ஒரு 5 minutes or 10 minutes அவங்ககிட்ட பேச்சு கொடுப்பேன் நான். பேச்சு கொடுத்து சிரிக்க வச்சிருவேன். அப்போ தான் அவளோட தூக்கம் வந்து போயிடும். இல்லைனா டக்குன்னு எழுந்த உடனே ஃபீட் பண்ணால் திருப்பியும் தூங்கிடுவா. ஆனால் ஒரு 10 நிமிஷம் அவங்க கூட பேச்சு கொடுத்துட்டு ஒரு 5 minutes தான், ரொம்பலாம் வேண்டாம். ஏன்னா தொண்டை வந்து ரொம்ப வறண்டு போயிருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா பேசிவிட்டு அப்புறம் ஃபீட் பண்ணுவேன். அப்புறம் வந்து முழிச்சுப்பா. ஒரு 9 o'clockல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 வரைக்குமே அவள் தூங்க மாட்டாள். அது 12:30க்கு அவள் தூங்கலைன்னா கூட அடுத்த டைம்லேருந்து ஒரு 12:30க்கு மேலே தூங்கினா கூட எனக்கு போதும். அந்த அளவுக்கு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து டே அண்ட் நைட் எனக்கு சரியான தூக்கமே இல்லைங்க 1.5 மாதத்துக்கு மேலே. இப்போது நைட்டு போய் ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்கேன் எங்கள் மாமி வீட்டில். இப்போ ஓரளவுக்கு அவ சிடிச்சிட்டுன்னு அலறதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டான். டெய்லியுமே வந்து பாப்பாவை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு 4 நாள் அவள் தூங்கினாலும் 3 நாள் வந்து தூங்க மாட்டாள். ஸோ அதுதான் நடக்குது. பரவாயில்ல, இப்போது வந்து முன்னேற்றம் கொஞ்சம் பரவாயில்ல. ஸோ அதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க கமெண்ட்ஸில், அக்கா என்னால் எவ்வளோ தான் பண்ணாலுமே அவளை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவள் தூங்கிடுறா, நைட்டெல்லாம் சுத்தமான தூங்குறதே இல்லைன்னு. அதே தாங்க எனக்கும் நடக்குது. ஆனால் வாரத்தில் ஒரு 3 நாள் தான் நான் தூங்க முடியுது. மீதி 4 நாள் பார்த்தீங்கன்னா நான் முழிச்சிட்டு தான் இருக்கேன். அதுதான் இப்போதைக்கு நடந்துட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அதை நான் கண்ட்ரோல் பண்ணிவிடுவேன். ஸோ நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணேன்றதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பாப்பா ரொம்ப சிடிச்சின்னு அழுதா தூங்க வச்சிருங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்ணாலுமே அவங்க அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு 3 நாள் தூங்கினாலே எனக்கு போதுன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அப்படி தான் என்னோடய சுச்சுவேஷன் இருக்குது. இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் என்ன கேட்டிருந்தாங்க, ஸோ இதை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் லாங் வீடியோவாக சொல்லணுன்றதுக்கோசம் தான் நான் லாங் வீடியோ போடுறேன். இல்லைன்னா ஷார்ட் வீடியோவில் இதை நான் முடிச்சிருப்பேன். ஒரு சில டைமில் பாப்பா பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து 12:30க்கு இதை எழுந்துக்கிட்டானா அதுலேருந்து ஒரு 5 o'clock வரையும் முழிச்சிட்டே இருப்பாள். ஸோ அப்போலாம் வந்து தூங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clockே அவங்க எழுந்துட்டாங்கன்னா அப்போத்துலேருந்து பேச்சு கொடுத்து ஒரு 9 o'clock வரைக்கும், சாரி ஒரு 2 hours வச்சுக்கிட்டா கூட போதும். ஸோ அப்படி தான் இப்போ வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். சப்போஸ் அவளால் முடியலைன்னா தூங்க வச்சிருவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 6 o'clock அவள் எழுந்துக்கிட்டா கூட, பாப்பா எழுந்துக்கிட்டா கூட ஒரு 2 hours 3 hours அவங்க கூட பேச்சு கொடுத்து அவங்கள டயர்ட் ஆக்கிட்டிங்கன்னா ஒரு 9:30க்கு தூங்கிட்டா கூட ஒரு 1 o'clock 2 o'clock வந்து எழுந்துப்பாங்க. ஆனால் நடுவில் மட்டும் ஃபீட் பண்ணிடுங்க 2 hours once பாப்பாக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணால் ஓரளவுக்கு பாப்பா தூங்கிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான பேபி கேர் டிப்ஸ் பற்றின வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.